Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, அதுவும் சிகப்பவளுடன் அரைக்க பாசிப்பருப்பு சேர்த்து இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நான் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, நூறு கிராம் பாசிப்பருப்பை நல்லா ரெண்டு முறை தண்ணியில் அலசிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதிக நேரம் தேவைப்படாது, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே பாசிப்பருப்பு ஊறிடும். இப்போ இந்த ஊற வச்ச பாசிப்பருப்பை அப்படியே வாணலில் சேர்த்துக்கங்க. அரை கப் பாசிப்பருப்புக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஊற வச்ச ஊற வச்ச தண்ணியோடைய வாணலில் சேர்த்துட்டு இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்துட்டு அப்படியே மூடி வச்சுடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே வேக விட்டுடுங்க. ரொம்ப குழைய வெந்துட வேண்டாம், ஒரு பாதி அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு சின்ன மிக்சர் ஜாரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பத்தை தேங்காவை கட் பண்ணி சேர்த்து ரெண்டு மூணு பல்ஸ் மூடு விட்டிங்கன்னா போதும். ரொம்ப மைய அரைச்சிடாமல் லைட்டாக கொர கொரப்பாக இருக்கணும். வேர்க்கடலை அங்கங்கே முழுசு முழுசாக தெரியணும். அப்போ தான் சாப்பிட பார்த்து நல்லா சுவையாக இருக்கும். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கங்க. அதில் ரெண்டு கப் அளவுக்கு சிகப்பவல் சிகப்பவல் சேர்த்து செய்கிறப்ப நல்ல சுவையாகவும் சத்துக்களும் கிடைக்கும். அதனால் நான் சிகப்பவல் எடுத்திருக்கேன். அதில் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா ரெண்டு முறை அலசிக்கங்க. நல்லா அலசிட்டு தண்ணியை ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. எக்ஸ்ட்ரா தண்ணீர்லாம் இருக்கக்கூடாது. தண்ணீர் இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா ஒட்டை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்திங்கன்னா அலசி எடுத்த ஈரத்திலே அவல் ஊறிடுங்க. அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். இப்போ குட்டி கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பருப்பு ஓரளவுக்கு செவந்து வந்ததும் இதோட ரெண்டு வரமிளகாவை பொடிசாக கிள்ளி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டுங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு வதங்கி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே மூடி வச்ச பாசிப்பருப்பு ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். பயிறு குழையலை இது மாதிரி ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு வெந்து அதில் இருக்க ஈரமும் வத்திடாமல் கொஞ்சம் தண்ணீரோடையே இருக்குது பாருங்கள். இப்போ இதில் நம்ம அரைச்சி எடுத்த வேர்க்கடலை தேங்காய் பொடியை சேர்த்துட்டு கூடவே ஊற வச்ச அவலையும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க.
பாசிப்பயிறு வேக வச்சோம்ல, அந்த தண்ணியிலே இந்த அவல் நல்லா உறிஞ்சி கொஞ்சம் இன்னமும் சாஃப்டாகும். இப்போ இதோட நம்ம தாளித்து வச்சோம்ல, அந்த தாளிப்பு அப்படியே சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா கலந்துட்டு இதை அப்படியே இறக்கி வச்சிடுங்க. ரொம்ப ஆறிடக்கூடாது, லைட்டாக கை பொறுக்கிற சூடு இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. லைட்டாக ஆறினதும் இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கங்க. எடுத்து இதை நீங்கள் அப்படியே கொழுக்கட்டை மாதிரி இல்லாட்டி உருண்டையாக கூட உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடில் செஞ்சு எடுத்துக்கங்க. இது மாதிரி கைகளில் நல்லா எடுத்து இறுக்கமாக பிடிச்சி சிலிண்டர் ஷேப்புக்கு உருட்டி எடுத்துக்கங்க. இதே மாதிரியே எல்லாத்தையுமே உருட்டி எடுத்து ஸ்டீமர் பிளேட்டில் வச்சுடுங்க. வரிசலாக அடுக்கிட்டு அப்படியே மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு எட்டு நிமிஷம் ஸ்டீம் பண்ணிங்கன்னா போதும். நல்லா கம கமன் மணக்க மணக்க சுவையான நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. அவல் பாசிப்பருப்பு சேர்த்து இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சுருக்க மாட்டீங்க. ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இதுக்கு சைடிஷ்லாம் எதுவுமே பெருசாக தேவையே இல்லைங்க. அப்படியே சாப்பிடவே அருமையாக இருக்கும். இதை நீங்கள் காலை நேரத்தில் பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு தரலாம், மாலை நேர உணவாக செஞ்சு தரலாம், நைட்டு டின்னரு கூட செஞ்சு கொடுக்கலாங்க. அதிக நேரம் எடுக்காது, நினச்ச உடனேவே பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இதில் நம்ம சேர்த்த வேர்க்கடலை, தேங்காய், கடலை பருப்பு, உளுத்தம் பருப்போடு சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.